Appatha Anbudan channel subscribe உடனே பண்ணுங்க. கோகனட் அற்புதமான கல்யாண டைனிங் டேபிள் எப்படி இருக்கு சாப்பாடு? புதுவிதமாக தேங்காய்க்குள்ளே மூடிக்குள்ளே உட்கார்ந்து அருமை அருமை அருமை. இப்படி ஒவ்வொருவரும் அவரவர் இதை யோசித்தால் எப்படி இருக்கும்? ஆத்தாடி இம்புட்டு லாபமா? அருமை மங்கள பொருளே. ஒரு ஊரில் தேங்காய் மஞ்சள் கயிறில் கட்டிய தாலியுடன் மூணு லட்சத்தி அறுபதனாயிரம். அதிலிருந்து தேங்காய் விலையெல்லாம் ரொம்ப கூட ஆயிருச்சு அத்தாடி. Appatha Anbudan channel subscribe உடனே பண்ணுங்க. கோகனட் அற்புதமான கல்யாண டைனிங் டேபிள் எப்படி இருக்கு சாப்பாடு? புதுவிதமாக தேங்காய்க்குள்ளே மூடிக்குள்ளே உட்கார்ந்து அருமை அருமை அருமை. இப்படி ஒவ்வொருவரும் அவரவர் இதை யோசித்தால் எப்படி இருக்கும்? ஆத்தாடி இம்புட்டு லாபமா? அருமை மங்கள பொருளே. ஒரு ஊரில் தேங்காய் மஞ்சள் கயிறில் கட்டிய தாலியுடன் மூணு லட்சத்தி அறுபதனாயிரம். அதிலிருந்து தேங்காய் விலையெல்லாம் ரொம்ப கூட ஆயிருச்சு அத்தாடி.